Hi, welcome to Varahi Illam vlogger. இன்றைக்கி நம்ம வீட்டில் நடந்த ஆறு நாள் சஷ்டி பூஜையை ஒரே வீடியோவாக காட்டியிருக்கேன். அதில் டே த்ரீயோட வீடியோ தான் இது. டே த்ரீயோட வீடியோவில் நான் தினமும் எப்படி செஞ்சேனோ அதே தான் உங்களுக்கு வீடியோவாக எடுத்து அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த மொதல் பழைய ரெண்டாவது நாளோட சஷ்டி கோலத்தை அழிச்சிட்டு புதுசாக சட்கோணம் போட்டுக்கிட்டேன். புது சட்கோணம் வந்து மாற்றிக்கிட்டேன். புது சட்கோணம் வந்து தினம் தினம் நான் வந்து புது சட்கோணம் தான் போட்டு ஆறு தீபம் ஏற்றிக்கிட்டேன். நான் பெருசாக விரதம்லாம் இருக்கல, நார்மலாகவே தான் முருகருக்கு பூஜை செய்வோம்னு சொல்லி சஷ்டி பூஜை செஞ்சுருந்தேன். பார்க்குறப்ப உங்களுக்கு தெரியும், எளிமையாக தான் நான் பூஜை செஞ்சுருப்பேன். என்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு தான் முருகருக்கு பூஜை செஞ்சுக்கிட்டேன். எப்பயும் வழக்கம் போல் தான் மேலே ஒரு முக்கோணம் கீழே ஒரு முக்கோணம் மாதிரி போட்டுக்கோங்க. சுற்றி சரவண பவனு முருகரோட சதாச்சதுர மந்திரத்தை எழுதிப்போம். எழுதிக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம விளக்கெல்லாம் எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. முன்கூட்டியே ஆறு விளக்கு, ஒரு ஒரு ஆள் வந்து ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு விளக்குன்னு ஏற்றிட்டு வருவாங்க. முதல் நாள் ஒரு விளக்கு, ரெண்டாவது நாள் ரெண்டு விளக்கு, மூணாவது நாள் மூணு விளக்குன்னு. ஆனால் நான் இந்த வாட்டி வந்து அப்படி ஏற்றலை, ஒரேடியாக ஆறு விளக்கு ஏற்றிட்டு ஒரேடியாகவே பூஜை செஞ்சுக்கிட்டேன். சந்தனத்தால் தான் நான் சட்கோணம் போ வரைஞ்சி எப்போவுமே தீபம் போடுவேன். அதே மாதிரி தான் சஷ்டி ஆறு நாளும் வந்து நான் சந்தனத்தால், ஏழு நாளும் வந்து நான் சந்தனத்தால் சட்கோணம் போட்டு தீபம் போட்டுக்கிட்டேன். சுற்றி எப்பயும் போல் குங்குமம் பொட்டுலாம் வச்சுக்கலாம். சந்தனம் வச்ச கையோட குங்குமம் எப்போவுமே வச்சிடணும். அதனால குங்குமம் வந்து வச்சிட்ருக்கேன், இல்லைன்னா காயாது சீக்கிரமாக. அப்புறம் நம்ம குட்டி வேல் பாருங்கள், இதை வச்சா தீபத்து பக்கத்தில் வச்சு தான் நான் விளக்கேற்றிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஓம் விளக்கு வந்து நடுவில் வச்சு அதுக்கு பக்கத்தில் வேல் வச்சுருக்கேன். வேல் வச்சு அப்புறம் நம்ம வெத்தலை ஆறு வெத்தலை எடுத்துக்கணும். வெத்தலையில் காம்பை கிள்ளிட்டு வெத்தலை தீபமாக தான் போட்டிருந்தேன். நீங்கள் பார்த்தா உங்களுக்கு வீடியோவில் பார்க்குறப்பவே உங்களுக்கு தெரியும். ஷட்கோணத்துக்கு மேலே எப்பவும் போல் அந்த தீபத்தெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வெத்தலை வெத்தலைலாம் எடுத்து ஆறு வெத்தலை கரெக்டாக எண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வெத்தலை அதில் காம்பு பகுதியை கிள்ளிக்கிட்டு சுற்றியும் ஆறு பக்கட்டும் வெத்தலை வச்சு அதுக்கு மேலே தீபம் வச்சு நெய் ஊற்றிட்டு தான் திரி போடணும். நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அங்கே வீடியோவில் வந்து நான் காட்டியிருப்பேன் எப்படி செய்யணும்னு. கமெண்ட் பண்ணுங்கள், யார் யார் என்னென்ன விரதம் இருந்தீங்கன்னு, யார் யார் மிளகு விரதம் இருக்கீங்கன்னு க கமெண்ட் பண்ணுங்கள். முருகருக்கு இந்த வாட்டி சஷ்டி விரதம் நல்லபடியாகவே நிறைவேறுந்துச்சு. நான் சஷ்டி விரதம் இருக்கல, சஷ்டியில் பூஜை செஞ்சு அவரோட அருள் பெற்றுக்கிட்டேன்.
நல்லபடியாக முருகப்பெருமானுக்கு ஏழு நாளும் நல்லா பூஜை செஞ்சு கடைசி க திருக்கல்யாணத்து அன்னைக்கு அவருக்கு வாழை மாதிரி படையல் போட்டு கும்பிட்டேன். வாழை இலையில போட்டேன், நார்மலாக படையல் போட்டு கும்பிட்டேன். அதோட வீடியோ அதோட இதை வந்து நான் இன்னொரு நாள் ஷேர் பண்ணுறேன். இப்போதைக்கு மொதல் வந்து சஷ்டியோட பார்த்துக்கோங்க. இந்த காம்பை வந்து மொதல் வெத்தலையில் சொருவிட்டேன். அதுக்கப்புறம் ரெண்டாவது வெத்தலையில் அதே மாதிரி சொருவிக்கோங்க. நெய்க்குள்ளே வச்சுக்கோங்க அந்த தீபத்தை. விளக்கெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. எல்லா விளக்குலேயும் வந்து வெத்தலையோட இதை சொருவிக்கோங்க. அந்தந்த வெத்தலை அந்தந்த தீபத்தில் வெத்தலை தீபம் போடாமலே நம்ம வந்து சஷ்டி பூஜை செய்யலாம். வெறும் ஷட்கோணம் போட்டு ஷட்கோணத்துக்கு மேலேயே விளக்கு போடலாம். நான் வந்து கடைசி நாள் அந்த மாதிரி தான் விளக்கு போட்டிருந்தேன். வேலை கிடைக்கிறதுக்கு முருகருக்கு வந்து துவரம்பருப்பால் தீபம் போடுங்க. பருப்பு நிரப்பி வச்சுக்கிட்டு அந்த பருப்புக்கு மேலே தீபம் ஏற்றிக்கணும். ஏன்னா பருப்பு எந்த பருப்பாக இருந்தாலும் ஓகே தான். எந்த பருப்புன்னு ஒன்று எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் அது வந்து முருகர் சுரூபமாக சொல்கிறாங்க. அதனால வேலை கிடைக்கணும்னா பருப்பு போட்டு பருப்பு தீபம் ஏற்றிட்டே வாங்க, பட்டுன்னு வேலை கிடைக்கும். நானும் ஒரு யூடியூப் பதிவில் பார்த்து தான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு ஒரு நல்ல வேலை கிடச்சிச்சின்னா நான் உங்களுக்கு வர காமெண்ட்டில் சொல்கிறேன். அதுக்கப்புறம் முருகருக்கு எப்பயும் போல் தீபம்லாம் ஏற்றிக்கோங்க. தீபம்லாம் ஏற்றுறதுக்கு முன்னாடி இருக்கிற காமாட்சி விளக்கு, குத்து விளக்கெல்லாம் ஏற்றிக்கிட்டேன். குத்து விளக்கு ஏற்றுறது உங்களுக்கு காட்ட முடியல, ஃபோன் ஸ்டாண்ட் வந்து இறங்கிருச்சு. அப்புறம் காட்டியிருப்பேன் பாருங்கள். இப்படி தான் ஏற்றிருந்தேன் குத்து விளக்கை. பார்த்தா அவங்களுக்கு தெரியும். வாய்ஸ் ஓவர் கொஞ்சம் முன்னுக்கு போயிட்டு பின்னாடி வருது. அதனால் நீங்கள் பார்க்குறப்ப உங்களுக்கு அந்த இதில் வந்து உங்களுக்கு கரெக்டாக காட்டும். அப்புறம் ஊதுபத்தி எடுத்து நான் தீபம் ஏற்றிக்கிட்டேன். எல்லாத்துக்கும் ஆறு விளக்கையும் நான் தீபத்தை வந்து ஊதுபத்தி மூலியமாகவே ஏற்றிக்கிட்டேன். மொதல் ஓம் விளக்கை ஊதுபத்தி மூலியமாக ஏற்றிக்கிட்டேன். அதுக்கப்புறம் சுற்றி ஆறு விளக்கையும் ஊதுபத்தி மூலியமாகவே ஏற்றிக்கிட்டேன். இப்போ ஏற்றுறதை வந்து இது பண்ண முடியல, அதனால நான் வந்து வெட்டிட்டு அதுக்கப்புறம் ஏற்றிருக்கேன். கொஞ்சம் பார்த்துட்டு ஊதுபத்தியில் ஏற்றினா ஸ்டே அப்புறம் வீடியோ எப்படி கட் ஆச்சுன்னே தெரில, கட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் திருப்பி ஆன் பண்ணிவிட்டு உங்களுக்காக இது பண்ணேன். அப்புறம் தீபத்தெல்லாம் ஏற்றிட்டு எப்பயும் போல் சாம்பிராணி தூப தீபமெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு முருகருக்காக காட்டுறதுக்கு ஏற்பாடு செஞ்சுட்டேன். நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் நான் எப்படி தீபம் ஏற்றிருக்கேன்னு. இதே மாதிரி தான் ஆறு நாள் தொடர்ந்து தீபம் வச்சு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வச்சுட்டு பூஜை பண்ணிப்பேன் நான் முருகருக்கு. ஸ்டாண்டு அட்ஜஸ்ட், அதான் சொன்ன ஸ்டாண்டு வந்து நின்று நின்று போனதுனால நான் ஸ்டாண்டு அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு அப்புறம் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. நெய்வேத்தியமாக இது வந்து முருகருக்கு வந்து சாதமும் வேர்க்கடலை சம்பால், அங்கே மலேசியாவில் சம்பால் வைக்கிற மாதிரி சம்பால் வச்சு முருகருக்கு வச்சு நெய்வேத்தியம் பண்ணேன்.
அப்புறம் தூப தீபமெல்லாம் காட்டிட்டு உங்களுக்கு தீப வெளிச்சத்தில் முருகருக்கு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். கடைசியாக காட்டியிருப்பேன் தீப வெளிச்சத்தில் முருகர் எப்படி இருக்காருன்னு. சாம்பிராண்டி புகையிலையும் நல்லா மணமாக இருக்கார் பாருங்க முருகர். அப்புறம் தீபத்தில் காட்டிக்கிட்டு இந்த சஷ்டியில் யார் யார் விரதம் இருக்கீங்களோ உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும் முருகன்ட்டு வேண்டிட்டு அவங்க பிரார்த்தனை நல்லதாக நல்லதாகவே நடக்கணும்னு நானும் வேண்டிக்கிறேன். அதுக்கப்புறம் யார் யார் இந்த வீடியோ இது வரைக்கும் பார்த்தீங்களோ லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட் தான் என்னோடய வீடியோவுக்கு ஒரு மோட்டிவேஷனாகவே இருக்கும். தயவு செஞ்சு கொஞ்சம் சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு தொடர்ந்து வரும். நன்றி.